Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Vaikunta ஏகாதசியை முன்னிட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பந்தக்கால் நடும் வைபவம் நடைபெற்றது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் தீபன். தீபன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி என்பது ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும். குறிப்பாக இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழாவா வந்து நடைபெறும். இதனால் இந்த பகுதியில் தமிழ்நாடு மட்டுமல்ல, வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலுக்கு வருவது வழக்கம். அந்த வகையில் அந்த ஒவ்வொரு ஆண்டு நடைபெறும் விழாக்களே மிக முக்கிய விழாவாக கருதப்படுகிறது வைகுண்ட ஏகாதசி திருவிழாவாகும். அது அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான அந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா என்பது வரும் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி திருநெடு நாடகத்துடன் தொடங்க உள்ளது. அன்று தொடங்கி ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா வந்து வெகு விமர்சையாக தினந்தோறும் நடைபெறும். குறிப்பாக டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் பகல் 10 உற்சவம் தொடங்குகிறது. மற்றும் 29ஆம் தேதி மோகினி அலங்காரமும், 30ஆம் தேதி விழாவின் முக்கிய நிகழ்வாக இருக்கக்கூடிய பரமபத வாசலானது சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 5ஆம் தேதி திருக்கை தல சேவையும், 6ஆம் தேதி திருமங்கை சேவையும், அதே போன்று வேடுபாரி நிகழ்ச்சி, 8ஆம் தேதி தீர்த்தவாரியும் மற்றும் 9ஆம் தேதி நம்மாழ்வார் மோட்சத்துடன் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா வந்து நிறைவடைய உள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகளை கோயில் நிர்வாகம் வெகு தீவிரமாக செய்யப்பட்டு வருகிறது. அதற்காக தான் இந்த விழாவை ஒட்டி ரங்கநாதர் திருக்கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் இன்று அதிகாலை பந்தல் கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இதுக்கு முன்னதாக பக்தர்கள் மற்றும் அர்ச்சகர்கள் வேத மந்திரம் சொல்ல கோவில் யானை ஆண்டாள் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அருகில் நின்றபடி மரியாதை செலுத்திய போது அப்போது முகூர்த்த கால் பந்தல் அந்த புனித நீரில் ஊற்றி சந்தனம், மாயிலை மற்றும் மஞ்சள் மாலை அணிவித்து அந்த முகூர்த்த கால் இன்று நடைபெற்றது. இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டார்கள். இன்றிலிருந்து அந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவுக்கான ஒவ்வொரு பணிகளும் தொடங்கும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.